அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். கல்வி சிறந்த tamilnadu எந்த பாடல் வரின்னு தெரியுதா? மகாகவி பாரதியார் அவர்கள் இயற்றிய செந்தமிழ்நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்கின்ற ஒரு அருமையான தமிழ்நாட்டை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு பாரதியினுடைய ஒரு கவி, ஒரு பாடல். இந்த பாடல்ல இருந்து ஒரு வரியை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மீட்டிங் நடத்துறாங்க, ஒரு ஷோ நடத்துறாங்க, ஒரு அதாவது ஒரு சினிமா நடத்துறாங்க. அதுல வந்து இந்த பாட்டினுடைய முதல் வரியிலேயே திராவிட கூட்டம் வந்து அவுட்டு. ஏன்னா நீங்க கொள்கை தலைவரா தூக்கி பிடிக்கிறீங்களே ஈவேரா, இவர் தான் வந்து செந்தமிழ்நாடு எனும் போதினிலே வெங்காயம் வந்து பாயுது காதுக்குள்ளேன்னு சொல்லி சொன்னவர், சரியா? அதனால இந்த பாடலுடைய வரிகள்ல எந்த வரியையும் உங்களுடைய தலைப்பா வைக்கிறதுக்கே அருகதை உங்களுக்கு கிடையாது, ஒரு முதல் விஷயம். இரண்டாவது, மேடையில பள்ளியினுடைய அன்பு குழந்தைகளை வந்து கூட்டிட்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன, சேமியா, சாம்பார் என்ன, கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி இருக்குது, இப்படி எல்லாம் பேசுறது எவ்வளவு கேவலமா இருக்குது தெரியுமா? ஒரு மாநிலத்தினுடைய அரசாங்கம் ஆஹ் உணவு திட்டத்துல வந்து ஒரு நல்ல ஒரு சுத்தபத்தமான உணவு போடல, கெட்டுப்போன உணவுகள் போடுறாங்க, குழந்தைகள் அதுல பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் போது அதை சரி செய்யறதுக்கு துப்பு இல்லாம அதை வச்சு ஒரு ஷோ நடத்திக்கிட்டு ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு அதுல ஒரு நாலு பேரை ஹோஸ்ட்னு கூப்பிட்டு வந்து அவங்க என்னடான்னா ஆடாடாடா கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி இருக்குதே, குழந்தைங்களுக்கு என்ன கெட்டுப்போன உணவை கொடுக்குறாங்களோ அதை தானே உங்களுக்கு டேஸ்ட் பண்ண கொடுக்க சொன்னாங்க, உங்களை யார் கல்யாண வீட்டு சாப்பாடுலாம் எடுத்து அந்த பொண்ணு கொடுக்க சொன்னது, அது என்னடானா அதை சாப்பிட்டு போட்டு ஓவரா ஆ ஊ ஈன்னு கத்திக்கிட்டு இருக்குது. சேமியா பிடிக்குமா? ஏன் உலகத்துல சேமியா யாரும் சாப்பிட்டதே இல்லையா? இல்ல அந்த குழந்தைங்க சேமியா சாப்பிட்டதே இல்லையா? சும்மா அந்த குழந்தைங்களை வந்து பின்னாடி நிக்க எல்லாருக்கும் கூப்பிட்டு வந்து நிக்க வச்சு அந்த குழந்தைங்களை இந்த மாதிரி பேச வச்சு அசிங்கமா இல்லையா? தமிழக அரசாங்கம் இந்த அளவிற்கு கீழ்த்தனமாக இறங்குவதற்கு காரணம் என்னன்னு எனக்கு சத்தியமா புரியல. ஒரு குற்றச்சாட்டு, குழந்தைங்களுக்கு ஆஹ் தரமான உணவு போடல, சத்துணவுகள்லயும் கலப்படமா இருக்குது, ஆஹ் உணவு செய்யக்கூடிய இடம் நீட்டா இல்ல, ஹைஜீனிக்கா இல்ல, உணவுப் பொருட்கள் எல்லாம் கெட்டு போகுது, அதை வந்து பதப்படுத்தி வைக்கக்கூடிய இடம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு நல்ல அரசாங்கத்தோட வேலை அதை வந்து சரி செஞ்சு தரமான உணவை குழந்தைங்களுக்கு கொடுக்கறது தான். அதை வச்சு அதை விட்டுட்டு இதை வச்சு ஒரு ஈவெண்ட் நடத்தி ஆஹ் இல்ல இல்ல நாங்க நல்லவங்கன்னு சொல்லி ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு நாலு பேருக்கு காசு கொடுத்து அவங்களை கூட்டு வந்து அதுல உட்கார வச்சு இதெல்லாம் என்ன நாடக டிராமா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கீங்களா நீங்க உட்காந்து? tamilnadu அரசு வந்து வர வர வந்து மொத்தமாவே ஒரு டிராமா கம்பெனியாவே மாறிடுச்சு. இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்றதுக்கு துப்பும் தைரியமும் இல்லாம அதை வச்சு ஒரு ஷோ நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அசிங்கமா இல்ல இதெல்லாம் பண்றதுக்கு? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதெல்லாம் பண்றாருன்னு நினைக்கிறதே வந்து ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான சீப்பான விஷயங்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்யாம நிறுத்துறது வந்து நல்லது. ஏன்னா இது வந்து மக்கள் மத்தியில வந்து அவ்வளவு விழிப்புணர்வு இல்லாம மக்கள் இருக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு நீங்க ஷோ பண்றதெல்லாம் கூட ஓஹோ இவங்க அவ்வளவு நல்லவங்களா நம்புற அளவுக்கு மக்கள் வந்து இங்க கேன கிடையாது. அதனால கொஞ்சம் இந்த மாதிரி ஆக்டிங் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்கன்னு அன்பார்ந்த திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.